கும்பம்,
ஓம் விக்னேஸ்வராய நமக. மாம் குலதேவதாமணியப்ப சுவாமியே நம. பேரன்புமிக்க 360 TV channel நேயர்களுக்கு ஜோதிடர் எம் முத்துசாமியின் இனிய வணக்கங்கள். சூரிய பகவான் புத பகவான் இணைந்து அவரோடு உங்கள் ராசிநாதனாகிய சனி பகவானும் இணைந்து லாபத்தை அள்ளித்தர காத்திருக்கக்கூடிய யோகம் படைத்த கும்பராசி அன்பர்களே, உங்களுக்கு இந்த வாரம் நிகழும் மங்களகரமான ஸ்ரீ சோபகிருது வருடம் மாசி மாதம் 13ஆம் தேதி முதல் 19ஆம் தேதி வரை, அதாவது 25/2/2024 முதல் 2/3/2024 வரையான இந்த வாரத்திற்கான பலாபலன்கள். முதல்ல கிரக அமைப்புகள். அதன்படி கும்பராசி அன்பர்களே, உங்கள் ராசியிலே உங்கள் ராசிநாதனாகிய சனி பகவானும் அவரோடு புத பகவானும் சூரிய பகவானும் இணைந்து அமர்ந்திருக்கிறார்கள். ரெண்டாம் இடத்திலே ராகு பகவானும், மூன்றாம் இடத்திலே குரு பகவானும், அட்டமஸ்தானத்திலே கேது பகவானும், விரயஸ்தானத்திலே செவ்வாய் பகவானும் சுக்கிர பகவானும் அமர்ந்திருக்கிறார்கள். உங்கள் ராசிக்கு ஆறாம் இடத்ததிபதியாகிய சந்திர பகவான் உங்கள் ராசியிலிருந்து 7, 8, 9, 10 ஆகிய இடங்களில் இந்த வாரம் முழுவதும் பயணிக்க காத்திருக்கின்றார். இந்த 8 அப்படின்னு சொல்கிற பார்த்தா இந்த வாரத்தில் உங்களுக்கு சந்திராசிரமமும் வேதையும் வருகிறது. அதாவது திங்கள் செவ்வாய் 2 நாட்களும் உங்களுக்கு சந்திராசிரம தினமாகவும் வேதை தினமாகவும் வருவதற்கான வாய்ப்பு உண்டு. அதனால் அது மட்டும் கொஞ்சம் கவனமாக பார்த்துங்க. நம்மளே நாளும் கோளும் நம்மை வழி நடத்தும். அந்தபடி இந்த வாரம் முழுவதும் நமக்கு நன்மை கிடைக்குமா அப்படிங்கிறது பார்க்குறப்ப இந்த வாரத்தின் துவக்க நாள், அதாவது ஞாயிற்றுக்கிழமை 25/2/2024 ஞாயிற்றுக்கிழமை அன்னைக்கு திதி தேய்பிறையில் வரக்கூடிய பிரதமை திதி, நட்சத்திரம் பூர நட்சத்திரம். அன்றைய தினம் சித்தயோகம் கூடிய ஒரு அருமையான நாள். அடுத்ததாக திங்கக்கிழமை, அதாவது 26/2/2024 அன்றைய திதியை பொறுத்தளவுக்கு தேய்பிறையில் வரக்கூடிய துவிதியை திதி, நட்சத்திரம் உத்தர நட்சத்திரம், கன்னிராசியில் அமருது. அதனால தான் திங்கக்கிழமைக்கு சந்திராசிரம தினம் வேத தினமாக உங்களுக்கு அமைகிறது. அன்று சித்தயோகம் கூடிய சுப முகூர்த்த நன்னாள். அந்த முகூர்த்த நாள் இந்த வாரத்தில் முதல் முகூர்த்தமாக அமைகிறது. அடுத்ததாக செவ்வாய்க்கிழமை, அதாவது 27/2/2024 திதி தேய்பிறையில் வரக்கூடிய திருதியை திதி, அஸ்த நட்சத்திரம், சித்தயோகம் கூடிய நாள். அன்றைய நாள் கரி நாளாக அமைகிறது. அடுத்தபடியாக புதன்கிழமை, அதாவது 28/2/2024 புதன்கிழமை அன்னைக்கு திதி தேய்பிறையில் வரக்கூடிய சதுர்த்தி திதி, நட்சத்திரம் சித்திரை நட்சத்திரம், சித்தயோகம் கூடிய சுப நாள். அன்று சங்கடகர சதுர்த்தி. அடுத்து வியாழக்கிழமை, அதாவது 29/2/2024 வியாழக்கிழமை அன்னைக்கு திதியை பொறுத்தளவுக்கு பார்த்தீங்கன்னா தேய்பிறையில் வரக்கூடிய பஞ்சமி திதி, நட்சத்திரம் சுவாதி நட்சத்திரம், அமிர்தயோகம் கூடிய நாள். அன்றைய நாள் கரி நாளாக அமைகிறது. அடுத்தபடியாக வெள்ளிக்கிழமை, அதாவது ஆங்கில மாத பிறப்பு மார்ச் மாதம் பிறக்குது.
1/3/2024 வெள்ளிக்கிழமை அன்னைக்கு தேய்பிறையில் வரக்கூடிய சஷ்டி திதியும் நட்சத்திரம் விசாக நட்சத்திரமும் சித்தயோகமும் கூடிய சுப முகூர்த்த நாள். அதாவது இந்த வாரத்தில் 2 நாள் கரிநாள், செவ்வாய்க்கிழமையும் வியாழக்கிழமை அன்னைக்கும் கரிநாள், 2 நாள் சுபமுகூர்த்த நாள், திங்களும் வெள்ளியும் சுபமுகூர்த்த நாள். இந்த சுபமுகூர்த்த நாளில் உங்களுக்கு அதிகமான லாபங்கள் கிடைக்கிற அளவுக்கு வாய்ப்புகள் உண்டு. அடுத்து இந்த வாரத்தில் கடைசி நாள் சனிக்கிழமை அன்னைக்கு, அதாவது 2/3/2024 அன்று திதி தேய்பிறையில் வரக்கூடிய சப்தமி திதியும் நட்சத்திரம் வந்து 11 மணிக்கு மேலே அனுச நட்சத்திரமும் வருகிறது. அன்று சித்தயோகம் கூடிய நாள். கும்பராசி என்பர்களே, பொதுவாக இந்த வாரம் நல்லா இருக்குமா அப்படின்னு சொல்லி பார்க்குறப்ப என்னதான் உங்களுக்கு ஏழரை சனி ஜென்மச்சனி எல்லாம் ஓடிக்கிட்டு இருந்தாலுமே வாரக்கணக்குப்படி நல்ல பலன்களே உங்களுக்கு கிடைக்கிறதுக்கான வாய்ப்பு உண்டு. ஏன்னு கேட்டிங்கன்னா இந்த வாரத்தில் வந்து 2 நாள் வந்து உங்களுக்கு சந்திராசிரம நாளாக அமைகிறது. அந்த 2 நாள் நீங்களாக சுப யோக பலன்கள் நிறைய கிடைக்கிறதுக்கான வாய்ப்புகள் உண்டு. பொதுவாக பொறுத்தளவு பார்த்தீங்கன்னா பொருளாதாரத்தில் ஏற்றமே காண்பீர்கள். அந்த ஏற்றம் வந்து உங்களுக்கு சுப பலன்களை அள்ளித்தரதுக்கான வாய்ப்பு உண்டு. வராக்கடன்கள் அல்லது கடன் சார்ந்த பிரச்சனைகள், கொடுக்கல் வாங்கல் இவையெல்லாம் திருப்திகரமாக நடக்கிறதுக்கு வாய்ப்பு உண்டு. வட்டி, இஎம்ஐ, கொடுக்கல் வாங்கல் இவைகள்லாம் கொஞ்சம் சரியான முறையில் நீங்கள் கவனிச்சிட்டிங்கன்னா இந்த வாரம் முழுவதுமே உங்களுக்கு சுப பலன்கள் பொருளாதார ரீதியாக ஏற்படுத்தி கொடுக்க வாய்ப்பு உண்டு. ஒன்று. ரெண்டாவது, தன வாக்கு குடும்பஸ்தானம் விருத்தி அடையக்கூடிய அளவுக்கு யோகங்கள் உண்டு. அடுத்தபடியாக ஜீவனஸ்தானம், இந்த இதை முக்கியமானது. தொழில் ஸ்தானம் இந்த வாரம் வந்து உங்களுக்கு சிறந்த பலன் கொடுக்கும். ஏன்னா தொழிலுக்குரிய ஜீவனாதிபதியாகிய செவ்வாய் பகவான் உங்களுக்கு உச்சம் பெற்று அமர்ந்திருக்க காரணத்தினால தொழில் ரீதியாக முதலீடுகளையும் போடக்கூடிய வாய்ப்பும் முன்னேற்றத்தை நோக்கி செல்லக்கூடிய வாய்ப்புகளும் நிச்சயமாக உங்களுக்கு கிடைக்கும். அது பலமாக அமையக்கூடிய வாய்ப்பு உண்டு. யோகங்கள் நிச்சயம் உண்டு. தொழில் வியாபாரத்தில் முன்னேற்றத்தை நோக்கி செல்லக்கூடிய வாய்ப்புகள் உண்டு. உத்தியோகஸ்தலை பொறுத்தளவுக்கு சுபமான வாரமாக அமையும். ஏன்னா ஏழாம் இடத்தை அமர்ந்திருக்கனால சுப யோகங்களும் லாபங்களும் கிடைக்கிறதுக்கான வாய்ப்பு உண்டு. உங்களுக்கு பணிச்சுமைகள் சற்று குறையும். அதாவது ஒரு உங்களுக்கு மேல் அதிகாரிகளால் உங்களுக்கு ஏற்பட்ட ப்ரெஷர்லாம் கொஞ்சம் குறையிறதுக்கான வாய்ப்புகள் உண்டு. அதனால் இந்த வாரம் கொஞ்சம் ரிலீஃப்கான வாரமாக அமையக்கூடிய வாய்ப்புகள் உண்டு. அடுத்து உடல்நிலைகள் பொறுத்தளவுக்கு கொஞ்சம் கவனமாக இருந்துங்க. ஏன்னா 6ஆம் இடத்தை மீது 8ஆம் இடத்துல அமரும் பொழுது உடல் ரீதியாகவும் மன ரீதியாகவும் சில சில குழப்பங்களை ஏற்படுத்துகிறதுக்கான வாய்ப்பு உண்டு. அதனால் அதை வந்து கொஞ்சம் கவனமாக கவனித்தாலே நிச்சயமாக லாப பலன்கள் உங்களுக்கு நிச்சயம் கிடைக்கும். அடுத்தபடியாக முக்கியமான விஷயம் சுபமங்கலம். இந்த சுபமங்கலத்தை பொறுத்தளவுக்கு இந்த வாரத்தில் 2 நாள் திங்கள் மற்றும் வெள்ளிக்கிழமை இந்த சுப நாட்களில் கும்பராசி என்பதே உங்களுக்கு சுப செய்திகளும் அல்லது சுபமங்கலத்தை பேசுவதற்குமான யோக பலன்கள் நிச்சயமாக கிடைக்கும். அது வந்து ஒரு வலுப்பற்ற நாளாக அமையக்கூடிய இந்த வாரம் மூலம் வலுப்பற்ற வாரமாக அமையக்கூடிய வாய்ப்பு உண்டு. யோக பலன்கள் நிச்சயமாக கிடைக்கும். அடுத்து வந்து பெண்களுக்கு முக்கியமான விஷயம் கணவன் மனைவி உறவு இந்த வாரம் அவ்வளவு பிரியம், யோகம், அன்பு இதெல்லாம் நிறைய கிடைக்கிறதுக்கான வாய்ப்பு உண்டு. அதுலேயும் குறிப்பாக வந்து 5ஆம் இடத்து அதிபதியும் புத பகவான் அவர் சேர்ந்து உட்கார்ந்துங்கள குழந்தைகளாலும் லாபம், குழந்தைக்கு லாபம், ஒரு குதூகலம், மகிழ்ச்சி, நிறைய ஒரு லாபத்தை சந்திக்கக்கூடிய வாரமாக இந்த வாரம் உங்களுக்கு அமைய காத்திருக்கிறது. அதனால் கூடுமான வாரம் நல்லபடியாக பயன்படுத்தினால் அந்த யோகம் உங்களுக்கு லாபத்தை கொடுக்கக்கூடிய வாய்ப்பு உண்டு. ஒன்று. ரெண்டாவது வந்து தொழில் வியாபாரம் செய்யக்கூடிய பெண்களுக்கு, குறிப்பாக கூட்டு தொழில் செய்யக்கூடிய பெண்களுக்கும் அல்லது பிரத்யேக உதவியை எதிர்பார்த்து காத்திருக்கவங்களுக்கும் அந்த உதவிகள் உங்களுக்கு கிடைக்கிறதுக்கான வாய்ப்பு நிச்சயமாக உண்டு. ஆனால் அந்த லாபங்கள் வந்து உங்களுக்கு இன்னும் அதிகப்படியான பலன்களை தர்றதுக்கான யோகங்கள் உண்டு. நல்லபடியாக பயன்படுத்திக்கங்க. அடுத்து முக்கியமான விஷயம் வந்து சுபமங்கலத்தை எதிர்பார்த்து காத்திருக்கக்கூடிய அந்த பெண்களுக்கெல்லாம் சுப செய்திகள் கிடைக்கும். அதே மாதிரி வீடு, வண்டி, வாகனாதி யோக சேர்க்கைகளை எதிர்பார்த்திருக்கிற பெண்களுக்கும் சுபமங்கல யோகங்கள் நிச்சயமாக கிடைக்கும். அதனால் இந்த வாரத்தை பொறுத்தளவுக்கு ஒரு யோகமும் லாபமும் கலந்த கலப்பு பலனுக்குரிய வாரமாகத்தான் உங்களுக்கு அமைகிறது. எல்லாம் வல்ல இறைவனுடைய ஆசீர்வாதத்தாலும் அனுக்கிரகத்தாலும் நீங்கள் வழிபட வேண்டிய தெய்வம் அப்படின்னு சொல்லி பார்க்குறப்ப இந்த வாரத்தில் வந்து முதல்ல வந்து புதன்கிழமை அன்னைக்கு சங்கடகர சதுர்த்தி வருகிறது. விநாயகர் பெருமானை வழிபாடு பண்ணுங்க. ரெண்டாவது வந்து விநாயகர் பெருமானுக்கு அடுத்தபடியாக சஷ்டி திதி வருகிறது. சஷ்டி திதியில் முருகப்பெருமானையும் அதே நேரத்தை பொறுத்தளவுக்கு வந்து பஞ்சமி திதியில் வந்து பஞ்சமுக ஆஞ்சநேயரையும் நமச்சிவாயம் என்று சிவபெருமானையும் வழிபாடு பண்ணுங்க. இந்த வாரத்தில் கடைசி நாளாகிய சனிக்கிழமை அன்னைக்கு இறைவனுடைய ஆசீர்வாதத்தினால பெண்களுக்குரிய நாள் நல்ல நாளாக அமைகிறது. சப்தமி திதியில் கன்னிமார் தெய்வங்களை வழிபாடு பண்ணுங்க. யோகமும் லாபமும் பல்கி பெருகக்கூடிய வாரமாக இந்த வாரம் உங்களுக்கு அமைவதற்கு ஜோதிடரின் இனிய நல்வாழ்த்துக்கள்.